அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 வருடங்களுக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே சனி வக்ர பெயர்ச்சியால் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் சனி பகவானால் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எப்படிப்பட்ட அசுப பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, அப்படி சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்தால் நம்ம அந்த விஷயத்திலிருந்து தப்பித்து விடலாம் என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி, பெருமாளுக்கு போற்றி, பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக ஒரே ஒரு கால் மூலியமாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் கணக்கிடும் ஒரு நம்பிக்கையாக தான் ராசி பலன் காணப்படுது. நவகிரகங்கள் அவ்வப்பொழுது தங்களுடைய இடமாற்றங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். நவகிரகங்களின் இடமாற்றம் 12 ராசிகளுமே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்கு. இந்த வகையில் சனி பகவான் நீதியின் கடவுளாக கருதப்படுறாரு. செயல்களுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடிய கடவுளாகவும் அவர் ஒரு நபரின் மீது தீய பார்வையை செலுத்தினால் வாழ்க்கையை பாழாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் எதிர்வரும் ஜூன் 29ஆம் தேதி, அதாவது பஞ்சாங்கத்தின் படி ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைய போறாரு. அதனால இந்த துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தாங்க உங்களுக்கு புரியும். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிக்கலாக இருக்கக்கூடும். வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும். நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக நிலவிய கடன்கள் அனைத்துமே சரியாகும். அடுத்த 18 மாதங்கள் உங்களின் வாழ்க்கையில் புதிய உச்சத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த அளவுக்கு தான் இந்த ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியானது துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே எதிர்பார்க்காத பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. பாதகமாக மாறப்போகும் விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பதவிகள் காலியாகவும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. ஏமாற்றம் அடைய அதிக அளவில் வாய்ப்பு உள்ளதால் எந்த விஷயமா இருந்தாலும் அதில் ஆழ்ந்து யோசித்து அதுக்கப்புறம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி வக்ர பயிற்சி காரணமாக அப்பாவுடன் குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பி உறவில் சிக்கல் ஏற்படும். அதனால் கவனமாக யோசித்து பேசுங்க. இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடும். வேலையில் புதிய உற்சாகமும் பிறக்கும். நல்ல விஷயங்கள்லாம் என்ன உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக நிலவிய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு சரியாகும். மேலும் அடுத்த 18 மாதங்கள் உங்களின் வாழ்க்கையில புதிய உச்சத்தில் இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மே 13, 2025 வரை நீங்கள் சாதனையை குவிக்க போறீங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதனால் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வும் நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. மேலும் சனி சரியாக இருந்தால் நல்லதே நடக்கும், நன்றாகவே நடக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி வக்கர பயிற்சியால் நடக்க போகுது. உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரொமோஷன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்க போகுது. கடந்த 10 வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்தது. உங்களுக்கு வேலையில கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்திருக்கும். உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத சூழ்நிலையும் இருந்திருக்கும். ஆனால் இந்த சனி வக்கர பயிற்சியால் எல்லாமே மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியமும் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியானது நன்மையை தரக்கூடிய பயிற்சியாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் துலாம் ராசியில் சித்திரை 3 மற்றும் 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், அஸ்தம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், விரயஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் வலம் வந்திருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஆணி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 26/6/2024 புதன்கிழமை அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் ஆணி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 7/7/2024 அன்று புதன்கிழமை அன்று பாக்கியஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு.
மேலும் 11/7/2024 அன்று சப்தமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் அஸ்தம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 16/7/2024 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த ஜூன் 30 நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரக்கூடும். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பாராத பண தேவைகள் உங்களுக்கு இந்த சனி பகவானால் உண்டாக போகுது. அதனை சாமர்த்தியமாகவோ நீங்கள் சமாளித்து விடுவீங்க. எதிலுமே இழுபறியான நிலைகள் காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லைகளும் உண்டாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பார்க்கிறாரு. இதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் டென்ஷன், வீண் அலைச்சலும் இருக்கக்கூடும். வீண் பகைகள் உண்டாகலாம். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படும். பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும். மேலும் கடன் விஷயங்களில் தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்கள் மற்றும் நண்பர்களின் நீங்கள் அவர்கள் மூலியமாக நிறைய விதமான உதவிகளை பெற முடியும். எதை பேசுவதாக இருந்தாலுமே பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகும். கவனம் ரொம்ப தேவை. மேலும் உங்களுடைய பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியால் என்னென்ன பலன்கள் எல்லாம் பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்துக்களை அடைவதில் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். உயர்நிலையில் உள்ளவர்களோடு மன வருத்தங்கள் ஏற்படும்படியான சூழ்நிலைகள் வரக்கூடும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. மேலும் வாகனம் மூலமாக செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தீர்ப்பதில் தாமதங்கள் ஏற்படும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. திடீர் டென்ஷன் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் துலாம் ராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியால் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்சியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.